குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பன்னிரண்டு மணிக்கு எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
ஏன்னு சொன்னால் இப்போ அந்த போராட்டத்தை வந்து அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக எல்லா மக்களும் வந்து போராடினாங்கன்னா அதனுடைய விளைவு என்ன ஆகும்? ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ என் இடத்த எடுக்கிறேன்னு சொன்னால் எனக்கு எங்கே இடம் கொடுப்பேன்? காசு கொடுத்துறேன் நீ போயிடு அப்படின்னு சொன்னால் அவன் காலங்காலமாக வாழையடி வாழையாக அங்கேயே வாழ்ந்து அங்கேயே விவசாயம் பண்ணி இருந்த ஒரு மக்கள் அவங்க எங்கே போவாங்க? இந்த விஷயம் ரெண்டரை ரெண்டு வருஷமாக சுமாராக வந்து இது வந்து எப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாதிரி வெளியே தெரியாமல் இருந்தது. இந்த நேரத்தில் வந்து இப்போ கார்ப்பரேட் முதலாளி விஜய் வந்து அங்கே போனது
எப்படி நீங்க கார்ப்பரேட் முதலாளி அப்படி சொல்லலாம்?
எப்படி
டிவிகே தலைவர் அப்படி கூட சொல்லலாமா?
சொல்கிறேன், நீ வந்து இந்த அளவுக்கு பில்டப் பண்ணாமல் நேராக போனோமா ஒன்று தடுத்து நிறுத்தி அரெஸ்ட்டு தானே பண்ணுவாங்க.
சார் நேரா போக முடியுமா?
நீங்கள் என்ன ஏதோ எம்ஜிஆர் அரசியல் பண்ணல, இது போன்ற கூத்தாடிகள் நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு இருந்த மாஸ் மாரி எம்ஜிஆருக்கு இருந்த மாஸ் மாரி விஜய்க்கெல்லாம் ஒரு மாசம் இல்லை, பில்டப் உருவாக்குறாங்க.
ஒருவேளை மாஸ் ஆயிட்டாருன்னா?
மோடி பிரஸ்ஸை சந்திக்கலை, இப்போ முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கலைன்னு சொன்னால் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்போது பத்திரிகையாளர்கள் ஏதாவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க அதை பதில் சொல்லிட்டாங்கன்னா அது அரசு கெட்ட பேர் வருன்றதுக்காக தவிர்ப்பாங்க பெரும்பாலும். உனக்கு என்ன அதிகாரமே இல்லையே, நீ ஏறி அடிக்கலாம் இல்லையா, ஏன் சந்திக்க மாட்டேன்ற, ஏன் பயப்படுற? பெரியார் வந்து திமுகவை சொல்லியிருக்கார், அண்ணாவையும் திமுகவையும் பார்ப்பன அடிமைகளாக மாறிட்டே போகிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து திமுக வந்து சீமான பார்ப்பன அடிமைகளாக மாறிட்டு போகிறாங்க. அப்போ ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம். அன்றைக்கி பெரியார் திமுகவை பற்றி சொல்லும்போதும் இன்றைக்கி திமுக சீமானை பற்றி சொல்கிறதும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. பெரியார் எதிர்ப்பு என்பது ஏதோ சீமான் மட்டும்தான் இப்போ எடுக்கிறான்றதில்ல, திமுகவே எடுத்திருக்கு. முரசொலியில் பல கட்டுரைகள் வந்திருக்கு. கடைசியாக ஜெயலலிதா சாகும் வரையும் கூட பாதிக்கப்பட்ட பெண் அவளே புகார் சொல்கிறான், உயிரோடு தானே இருக்குது, செத்து போல இல்லை. அவள் என்ன சொல்கிறான், என்னை வந்து இந்த சார்கிட்டெல்லாம் போகணும் அந்த சார்கிட்டெல்லாம் போகணும் அப்படின்னு மிரட்டினா எனக்கு ஃபோன் பண்ணி அப்படின்னா. அப்படி ஒரு ஃபோனில் அவங்ககிட்ட இல்லவே இல்லை, அப்படி அவன் யாரையுமே மிரட்டலை அப்படின்னு சொன்னால் அப்போ விசாரணை அதிகாரி சொல்கிறது உண்மையா, பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறது உண்மையா?
வணக்கம் சார்.
வாங்க.
சில விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. அதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்து விஜய் அவர்கள் சொன்னது, விமான நிலையம் வைங்க, ஆனா இந்த இடத்துல வைக்காதீங்க, விவசாய நிலத்துல வைக்காதீங்க, வேற இடத்துல வைங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தைக்காக எல்லாரும் திருப்பி கேள்வி கேட்கறாங்க. எந்த இடம்னு சொல்லுங்க, நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ எல்லா அரசியல் கட்சிகளும் அந்த விமான நிலையம் வந்து அதானியுடைய தனியார் விமான நிலையம்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க. அதிமுக கூட பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, பிஜேபி எதிர்ப்பு தெரிவிக்கல.
காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவிக்கலை, கம்யூனிஸ்டுகள் எதிர்ப்பு தெரிவிக்கலை, யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அதனால தான் அந்த விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து ஒன்றரை ஆண்டு ஒரு ரெண்டு வருஷம் கிட்ட நெருங்க போகுது. ஆனால் அந்த போராட்டத்தில் வெளியிலேருந்து மக்கள் யாரும் போய் கலந்து கொள்ளாத அளவுக்கு திமுக அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா க கட்டு க கட்டுப்பாடு விதிச்சிருக்கு.
சரி, திமுக அரசு சொன்னா மக்கள் போக மாட்டாங்களா?
அங்கே வந்து இப்போ இல்லை, நீங்களும் நானும் போகணுன்னா உடனே கைது பண்ணுறாங்க.
இப்ப மதுரையில மக்கள் ஊர்வலம் ஊர்வலமா வந்தாங்களா சார்? யார் சொல்லியும் கேட்கல இல்ல. மதுரையில மக்கள் ஊர்வலமா வந்தாங்கல்ல, டங்ஸ்டன் அந்த விவகாரத்துக்கு எவ்வளவு மக்கள் ஊர்வலமா வந்தாங்க?
இல்லை டங்ஸ்டன்னு இல்லை ட
முதல்வர் அவர்கள் சொல்லியும் தானே வந்தாங்க.
டங்ஸ்டன் விஷயத்துக்கு வேறு. இங்கே வந்து அதானி பரந்தூர் விமான நிலைய விஷயத்துக்கு தொடர்ந்து ரெண்டு வருஷமாக போராடுறாங்க. இப்போ நீங்கள் நானும் ஒரு பத்து பேர் சேர்ந்து போகிறோன்னு சொன்னால் எங்கே போகிறீங்க, போராட்ட போராட்டத்துக்கு போகக்கூடாது, இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணணும்னு அரெஸ்ட் பண்ணுறான்.
சரி
யாருமே அனுமதிக்கிறது இல்லை. அப்போ அங்கே பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்கள் யார் யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த மக்கள் தான் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இப்போ அந்த மக்கள் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து சென்னையில் வந்து முதல்வரை சந்திக்குதோ அல்லது முதல்வர் இப்படி முற்றுகையோ அல்லது வேறு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் தமிழக அரசு உடனே கைது பண்ணுறான்.
சரி,
புரியுதுங்களா? அப்போ இது வந்து தவறான முன் தான். இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இப்போ இவங்களுக்கு வந்து ஏதோ இருபதாயிரம் பதினஞ்சாயிரமா இருபதாயிரமா சென்ட்டுக்கு கொடுக்குறாங்க யாரையும் அந்த விவசாயிகளுக்கு. கேட்டால் என்ன சொல்கிறாங்க, விவசாய நிலத்தினுடைய வேல்யூ இவ்வளோ தானே அப்படின்றாங்க. இப்போ அந்த விவசாய நிலத்துக்கு இப்போ அரசாங்கம் இருபதாயிரம் கொடுத்து வாங்கியது சென்ட்டுன்னு வச்சுங்க. இப்போ அங்கே வந்து ஒரு விமான நிலையம் கட்டி ஒரு ஃப்ளைட்டோ ரெண்டு ஃப்ளைட்டோ அங்கே இறங்குறது பார்த்தாங்கன்னா அது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, சென்ட்டு அஞ்சு லட்சம் பத்து லட்சத்துக்கு விலை போயிடும்.
கண்டிப்பா நிஜமா
போகுமா போகாதா? அப்போ இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த விமான நிலையம் அந்த ஸ்கீம் போட்ட உடனே ஜி ஸ்கொயர் உட்பட கார்ப்பரேட் கம்பெனிகள், அரசியல்வாதிகள் வந்து அங்கே சுற்று வட்டாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான நிலங்களை வாங்கி போட்டாங்க. இப்போ ஏன்னு சொன்னால் இப்படி விலை ஏறும், விமான நிலையம் ஆரம்பிச்சிட்டாவே முடிஞ்சது இல்லையா, கட்டுமான பணி இறங்கினாவே அந்த விலை எங்கேயோ போயிடும்.
ஏறிடும். ம்
புரியுதுங்களா? இப்போ அதுதான் திட்டம். சரி, இந்த விவசாயிகளுக்கு இந்த இடம் வேணுன்றாங்க. அப்போ பக்கத்தில் வந்து இடத்த வாங்கி அந்த விவசாயிகளுக்கு கொடுத்து அரசு வந்து அப்படி ஒரு நடவடிக்கை எடுத்துன்னா அந்த விவசாயிகள் ஏற்றுக்குவாங்க. ஏன்னு சொன்னால் இப்போ இங்கே இருக்க நிலம், இந்த நிலத்தை வந்து விமான நிலையத்துக்கு கொடுத்துரு, இந்த இந்த ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி உனக்கு இந்த நிலம் தரேன் அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்க இல்லை. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை நாங்கள் சொல்லிட்டோம், நீங்கள் காலி பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் பத்திரப்பதிவில் இல்லை இல்லை எப்போவுமே பத்திரப்பதிவில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு லைன் வரும், அரசு எப்போ கேட்டாலும் நிலத்தை கொடுக்கணும்.
இல்ல அவங்களுக்கு ஏதாவது அழுத்தம் இருக்குமா? இதுதான் இந்த இடத்துல இந்த ஆ
எல்லா இப்போ இந்த வீடு இருக்குன்னு சொன்னால் இந்த வீடு வந்து அரசு தேவைன்னு சொன்னால் கொடுத்துடணும், மாட்டேன்னு சொல்ல முடியாது. நான் இது என் இடம், என் பட்டா இடம், நான் கொடுக்க மாட்டேன்னு அரசுக்கு சொல்லக்கூடாது அப்படின்றது தான் அந்த பத் பத்திரப்பதிவில் எல்லாமே இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில் தான் இப்போ அந்த நிலத்தை வந்து என்ன பண்ணுது, கையகப்படுத்த முயற்சிக்குது அரசு. அதுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கும் போது அந்த போராட்டத்தில் யாருமே கலந்துக்கூடாது அப்படி ஒரு ஒரு கட்டுப்பாடை வந்து திமுக அரசு விதிச்சிருக்கு. ஏன்னு சொன்னால் இப்போ அந்த போராட்டத்தை வந்து அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக எல்லா மக்களும் வந்து போராடினாங்கன்னா அதனுடைய விளைவு என்ன ஆகும், ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு வாக்கில் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வாக்கில் பார்த்தீங்க சொன்னால் நீங்கள் வந்து இதில் நானோ கார் ஆரம்பிக்கிறதுக்காக வெஸ்ட் பெங்காலில் வந்து டாட்டா குழுமம் ரத்தன் டாட்டா வந்து ஆரம்பித்தார் நானோ கார். குறைஞ்சி பார்த்தா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஏக்கரோ மூவாயிரத்தி எட்நூறு ஏக்கரோ வந்து அந்த நானோ கார் ஆரம்பிக்குது. அப்போ அந்த விவசாயிகள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எதிர்ப்பு தெரிவிச்சுன்னா அரசு என்ன பண்ணுது, அந்த விவசாயிகளை ஒடுக்கிறதுக்காக துப்பாக்கி சூடெல்லாம் நடத்தினாங்க. அதன் பிறகு வந்து டாட்டா குழுமமே என்ன பண்ணுதுன்னா, விவசாயிகள் போர்வையில் ஒரு குழும ஒரு குரூப்பை இறக்கி விட்டு கலவரத்தை ஏற்படுத்தி நிறைய பேரை கொன்று குவிச்சாங்க. யார்? டாட்டா குழுமமே பண்ணிச்சாரு அந்த விவசாயத்தை போராட்டத்தை ஒடுக்கணும். அது கடைசியாக பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் இறந்தாங்க. அதுதான் வந்து அந்த போரா அந்த அந்த விவசாயிகளுக்கு எதிராக செயல்பட்ட ஒரே காரணத்துக்காக தான் தொடர்ந்து ஆறு முறை அஞ்சு முறை முதல்வராக இருந்த பட்டாச்சாரியா போன்ற ஜோதிபாசம், நம்ம ஜோதிபாஸ் முதல்வராக இருந்த இது வந்து தூக்கி வீசிட்டு இன்றைக்கி வந்து எதிர்கட்சி நிலை அந்தஸ்து கூட இழந்து நிற்கிது வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்காலில். இப்போ அதே ஒரு நிலை திமுக வந்து அனுபவிக்க போகுது.
வரும்னு சொல்றீங்களா? அதே நிலைமை வரும் அப்படி சொல்றீங்களா?
ஆமாம், அப்போ இப்போ இன்றைக்கி அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு, திருப்பூரில் ஆரம்பிங்க, அங்கே வேண்டாம் அப்படின்றாரு. அப்போது இதெல்லாம் உள்வாங்கணும் அரசு. இப்போ என் இடத்த எடுக்கிறேன்னு சொன்னால் எனக்கு எங்கே இடம் கொடுப்பேன், காசு கொடுத்துறேன் நீ போயிடு அப்படின்னு சொன்னால் அவன் காலங்காலமாக வாழையடி வாழையாக அங்கேயே வாழ்ந்து அங்கேயே விவசாயம் பண்ணி இருந்த ஒரு மக்கள் அவங்க எங்கே போவாங்க?
சரி, இது யார் மேல தப்புன்னு சொல்றீங்க? அரசாங்கம் மேல தப்பா? இப்ப இருக்க அரசு மேல தப்பா?
மத்திய மாநில அரசுகள் மத்திய இல்லை இல்லை மக்கள் மேலே தப்பு எப்படி சொல்ல முடியும்?
மக்கள் மேல தப்பா?
எனக்கு விருப்பம் இல்லை இந்த இடத்துல போடாத அப்படின்றாங்க, என் இடம் இந்த இடத்துல போடாத அப்படின்றாங்க. சொல்லுங்கள்.
ஸோ தொடர்ந்து இது எல்லா இடங்களுமே ஒரு பூமா அப்படி எல்லா இடத்துலையும் இப்போ பரவிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவு வரவே இல்லை.
இப்போ அதான் இப்போ அதான் சொல்கிறேன், இந்த விஷயம் ரெண்டரை ரெண்டு வருஷமாக சுமாராக வந்து இது வந்து எப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாரி வெளியே தெரியாமல் இருந்தது. இந்த நேரத்தில் வந்து நம்ம கார்ப்பரேட் முதலாளி விஜய் வந்து அங்கே போனது
எப்படி நீங்க கார்ப்பரேட் முதலாளி அப்படி சொல்லலாம்?
எப்படி
டிவிகே தலைவர் அப்படி கூட சொல்லலாமே.
இல்லை எப்படி போனாப்புல பார்த்தீங்களா? அதாவது நீங்கள் அந்த பரந்தூர் விமான நிலைய அந்த மக்களுக்கு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னா நேராக போங்க, போய் உட்காந்துக்குங்க.
ம்
நேராக அந்த போராட்டம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, மக்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த போராட்டத்தில் போய் கலந்துக்குங்க.
ஆமா,
அப்படியே இல்லையா நீங்கள் போவீங்க, உங்களை போலீஸ் தடுத்து நிறுத்துவான், மீறி போவீங்க, போலீஸ் கைது பண்ணி ஜீப்பில் ஏற்றிட்டு போவான், கா இது பஸ்ஸில் ஏற்றிட்டு போவான்.
இது எல்லா எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இங்கே நடக்க நடக்கும் தான்.
ஆ
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தள்ளி அவங்க கொடுக்குற ஒரு இடத்துல ஒரு அந்த கேரவன்லேயே ஏறி, கேரவன் வந்து அஞ்சு நட்சத்திர வசதி அப்படின்னு சொல்கிறாங்க. அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் எப்படி வசதி இருக்கோ அதோட சிறப்பான வசதி அந்த கேரவனில் இருக்குமா. அந்த கேரவனில் உட்காந்து நீ ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போகிறது வந்து இது எந்த
சார், ரூல்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல சார். என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு செலிபிரிட்டி, ஒரு நடிகர் அவர். ஸோ அவர் பார்க்க மக்கள் அந்த இடத்துல கூட்டம் குமிஞ்சிடக்கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இப்போ அல்லு அர்ஜுன் வந்து அந்த நீங்க நீங்களே தான் சொன்னீங்க, ஒரு எச்சரிக்கை இல்லாம சேஃப்டி இல்லாம வந்தனால தான் அந்த புஷ்பா படம் ரிலீஸ் ஆனப்போ இவர் வராரு அப்படிங்கிற ஒரு எந்த சேஃப்டி இல்லாத மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு இருந்தாங்க.
நீ ப நீ பண்ணுற நீ
இவர் வந்து எல்லா சேஃப்டியும் சொல்லி அதுக்கான இது ஏற்பாடுகள் பண்ணி தானே வந்திருக்கிறாரு.
ஏங்க புஷ்பா படத்துக்கு நாதாரி அவன் வந்து பவுன்சர் ஐம்பது ஐநூறு பேர் பவுன்சரோட திடீர்னு இப்போ தேட்டரில் வந்து இது பண்ணி தேட்டரில் படம் பார்த்துட்டு இருந்த ரசிகர்கள், அது அவன் மேலே தான் தப்பு, நடிகர் மேலே தான் தப்பு அது, புரியுங்களா?
ம் சரி, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறனால தானே.
அது நான் நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து இந்த அளவுக்கு பில்டப் பண்ணாமல் நேராக போகணுமா, ஒன்று தடுத்து நிறுத்தி அரெஸ்ட்டு தானே பண்ணுவாங்க.
ஆ சார், நேரா போக முடியுமா?
நான் என்ன சொல்கிறேன், அரை மணி நேரம் உன்னால் வந்து போலீஸ் வேனில் உட்கார முடியாதா?
போக முடியுமா சார்? மக்கள் கூட்டம் வந்துருவாங்க, மக்கள் திரண்டுருவாங்க. அவர் ஒரு நடிகர், ஒரு செலிபிரிட்டி அவரு.
நீ நீ அதுதான் சொல்கிற, நீ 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 இந்த விஷயத்தை ஒரு மாதமாக பில்டப் ஏன் பண்ணுறன்ற? நீ போகணும் இல்லையா, ஆதரவு தெரிவிக்கணும் இல்லையா? நேராக போய் அந்த மக்கள்கிட்ட போய் உட்கார முடியும். போகும்போது அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன் சொன்னால் அங்கே அனுமதிக்க மாட்டாங்கன்னு வைங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க. அதை அரெஸ்ட் பண்ணாங்கன்னா போலீஸ் வேனில் ஏறி போய் எங்கன்னா இறக்கி விடுவாங்க, மண்டபத்தில் சாயங்காலம் விடுவாங்க, போயிடு.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. டிவி கே தலைவர் விஜயா இருக்கிறதுனால நீங்க இப்படி சொல்றீங்களா? வேற யாரா இருந்தா சொல்லியிருப்பீங்களா?
நான் என்ன சொல்கிறேன்னா அதான் சொல்கிறேன்.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மக்கள் கூடிடுவாங்க, மக்கள் கூடிடுவாங்க,
ஆமா, மக்கள் கூடிடுவாங்களே சார். சும்மா நார்மலா ஒரு ஒரு செலிபிரிட்டி, ஒரு நார்மலா யூடியூபர் போனாலே அந்த இடத்துல மக்கள் கூடிடுவாங்க சார். இவர் ஒரு பெரிய நடிகர் சார் அவரு.
கூடிடுவாங்களா? சரி, இப்போ தே தேர்தல் நேரத்தில் பெரிய நடிகர் பிரச்சாரத்துக்கு போக மாட்டாரா?
அப்பயும் மக்கள் கூடுவாங்களே சார். அங்க ஒரு பாதுகாப்பு போட்டு தானே போவாங்க, பாதுகாப்பு இல்லாமலா போவாங்க?
அதான் அதான் தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழ்நாடு முழுக்கும் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போய் பிரச்சாரம் பண்ணணுமா இல்லையா?
பண்ணிதான் ஆகணும்.
அப்போ மக்கள் கூடுவாங்களா இல்லையா?
அது அந்த அப்ப என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணுவாங்க.
என்ன நீங்கள் என்ன ஏதோ எம்ஜிஆர் அரசியல் பண்ணல, இது போன்ற கூத்தாடிகள் நிறைய பேர் அரசியல் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதாவுக்கு இருந்த மாஸ் மாரி, எம்ஜிஆருக்கு இருந்த மாஸ் மாரி விஜய்க்கெல்லாம் ஒரு மாசம் இல்லை, பில்டப் உருவாக்குறாங்க.
ஒருவேளை மாஸ் ஆயிட்டாருனா மாஸ் ஆயிட்டாருனா ஆ ம்
அது மாசம் ஆயிட்டாருன்னா இனி வந்து தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலை இல்லை. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இல்லை இல்லை திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, பாஜக இருக்குது, பாமக இருக்குது, விடுதலை சிறுத்தை இருக்குது.
எதை வச்சு நிலை இல்லைன்னு சொல்றீங்க?
இதை மீறி ஒருத்தன் அது பா தாம இது நாம் தமிழ் கட்சி இருக்குது. இதை மீறி ஒருத்தர் வந்து அதிகாரத்துக்கு வந்துட முடியுமா? கொஞ்சமாச்சும் யோசனை பண்ணி பாருங்கள்.
ஏன் சார் வர முடியாதா?
எம்ஜிஆர் காலன்றது அது மலையேறி போன காலம்.
ம் ஏன் சார் விஜயகாந்த் சார் வரலையா?
இன்றைக்கி ஜெனரேஷன் வந்து தெளிவாக இருக்காங்க. விஜயகாந்த் கூட முழுமையாக வர முடியல, இல்லை ஏதோ கொஞ்சம் ஜெயிச்சார், அதுக்கப்புறம் கூட்டணிக்கு போயிட்டார் இல்லையா?
எனக்கு எனக்கு ஒரு விஷயம் புரியல சார். நடிகர்கள் வர முடியாது, நடிப்புல இருக்கிறவங்க வர முடியாது. ஏன் ஏன் நடிகர்கள் வர முடியாது? நடிகன் ஏன் வர வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க?
வரக்கூட நான் என்ன சொல்கிறேன், வரக்கூடாதுன்னு சொல்ல, நீ தொடர்ந்து களத்தில் நில்லு.
ம்
இப்போ சாதாரணமான பரந்தூர் விமான நிலைய போராட்டத்திலே உன்னால் போய் அங்கே போய் அந்த மண்ணில் அந்த தார் ரோட்டில் ஒரு அரை மணி நேரம் உன்னால் நிற்க முடியல. ஏசி குழு குழு வாகனத்தில் போய் வாகனத்துலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அங்கேருந்து ஜூட்டாகி போகிறது அரசியல்னு சொன்னால், ஏன் இது அரசியல் பாதை என்பது சாதாரணமானது இல்லை, கரடு முரடானது, முள்ளும் கம்பிகள் நிறைஞ்சது, புரியுதுங்களா? நீ இது வரையும் ஒரு பிரஸ்காரன் சரி அங்கே போன பேசின, இறங்கி ப்ரெஸ்ஸில் சந்திக்க வேண்டியதானே, ஏன் ப்ரெஸ்ஸை சந்திக்காமல் போகிறீங்க?
அப்போ இதெல்லாம் அரசியலாக சொல்லுங்கள். இப்போ சீமானா இருக்கட்டும், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், ப்ரெஸ்ஸை சந்திக்கிறாங்களா இல்லையா? அவங்க கேட்குற கேள்விகள் பதில் சொல்கிறாங்களா இல்லையா? எனக்கு முடக்கா இன்றைக்கி உங்களை மாதிரி இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சார், ஒரு பதவிக்கு வருவோம், வந்ததுக்கு அப்புறம் பேசுவோம் அப்படின்னு கூட இருக்கலாம்ல.
கேள்வி ஏங்க,
ஒரு பதவிக்கு வருவோம், வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசுவோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜில இருக்கலாம்ல.
மோடி ப்ரெஸ்ஸை சந்திக்கலை, இப்போ முதல்வர் ஸ்டாலின் சந்திக்கலைன்னு சொன்னால் அவங்க ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அப்போது பத்திரிகையாளர்கள் ஏதாவது இடக்கு முடக்கா கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க அதை பதில் சொல்லிட்டாங்கன்னா அது அரசுக்கு கெட்ட பேர் வருன்றதுக்காக தவிர்ப்பாங்க பெரும்பாலும். உனக்கு என்ன அதிகாரமே இல்லையே, நீ ஏறி அடிக்கலாம் இல்லையா? ஏன் சந்திக்க மாட்டேன்ற, ஏன் பயப்படுற சொல்லுங்கள்.
நீங்க எப்படி அதை பயம்னு எடுத்துக்கலாம்? அதையே நீங்க பயம்னு எடுத்துக்கிறீங்க.
இல்லை வேற என்ன?
காலம் வரட்டும் சார், காலம் வந்ததுக்கு அப்புறம் அவர் அதிகாரத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் கேட்கக்கூடிய விஷயங்கள் கேட்கலாம்ல.
நீ இப்போவே நீ இப்போ ப்ரெஸ்ஸை சந்திக்கலைன்னா அதிகாரத்தை உட்காந்து நான் நானே சொல்கிறேன், உன் உன்னால் இப்போவே செய்தியாளர் சந்திப்பு நடத்த முடியல அப்படின்னு சொன்னால் நீ அதிகாரத்துக்கு வந்த பிறகு என்ன பிடுங்க போகிற?
ஆ சார், இப்ப வரலன்னு சொல்றீங்க, கேட்டா நீ எப்படி கேட்கலாம்னு சொல்ல அதையும் சொல்லுவீங்களே சார்.
ஒரு மயிரும் பிடுங்க முடியாது. அப்போ இப்போவே இவ்வளோ பில்டப் பண்ணுற, ஒன்றும் இல்லை. இப்போ பிரதமர், ஜனாதிபதி, உயர் பதவியில் இருக்கவங்க வந்தாங்கன்னா இன்டெலிஜென்ஸு எல்லாம் போய் ஆய்வு பண்ணுவாங்க அங்கே எதனா பாதுகாப்புக்கு. நீ என்ன பண்ணுற? பவுன்சர்களை அனுப்புகிற. பவுன்சர்கள் எதுக்குன்னா அவங்க ஒரு காமெடி பீஸ் தான் பவுன்சர்கள். எப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க வந்து ஒரு சீன் சீன் கிரியேட்டர். அதாவது வரும்போது அப்படியே ஒதுங்கு ஒதுங்கு அப்படியே அந்த சீன். அவன் ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு கல் எடுத்து சைட்லேருந்து விட்டான்னு வச்சுக்கலாம், ஐயோ என்னடான்னு ஓடிடுவானுங்க எல்லாமே தெரிச்சு. நீ அந்த பவுன்சர்களை அனுப்பி ஆய்வு பண்ணுறாங்க ஆய்வு பண்ணுறாங்க அது மீடியா போடுறாங்க, பவுன்சர்கள் போய் ஆய்வு பண்ணுறாங்க. பவுன்சருக்கு ஆய்வுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். பவுன்சர்கள் உண்மையில் ஒரு ஃபைட் நடந்தனா நிற்க மாட்டாங்க. நீங்கள் ஒன்றா பாருங்கள், நான் நிறைய இடத்துக்கு போயிருக்கேன். அன்றைக்கி ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கேன், பவுன்சர்கள் பத்து பேர் இருந்தாங்க. ஒரே ஒரு பையன் வந்து கோவத்தில் தண்ணி அடிச்சுட்டு பாட்டில் உடைக்கிறான், எல்லாம் தெரிச்சு ஓட்டானுங்க விட்டு. ஏன்னு சொன்னால் அவங்க பெரு நல்ல ஒரு ஒரு ஹைஜானிக் உள்ள ஒரு பசங்க, அவனுங்க எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சேலரி மாரி கொடுக்குறாங்க. அதில் அப்படியே போய் சீன் அப்படியே போட்டுட்டு அப்படியே நடந்து போகிறது, அதுதான் அவங்களுக்கு ஒரு ஷோக்கு தான் அது. எப்படி ஏட்டு சுரைக்காய் கூட்டுக்கு உதவாதோ அதேமாரி அவங்க வந்து செயல்பாடுக்கு இல்லை. அந்த போன்ற நபர்களை அனுப்பி இவங்க ஆய்வு பண்ணுறாங்களாம். என்னடா ஆய்வு பண்ணுறேன்? புலனாய்வு புலிகளாக அவனுங்க என்னங்க?
சார், அது ஒரு பக்கம், இந்த இந்த பிரச்சனை எல்லா பக்கம் பேசிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து சீமான் அவர்கள் வீடு முற்றுகை அப்படின்னு சொல்லி இந்த பெரியாரை வச்ச ஒரு சர்ச்சை வந்து பெரிய அளவுல முடிஞ்சிருச்சோ, இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு ஆதாரம் காமிக்கிறேன்னு சில பேர் சொன்னாங்க, ஆதாரம் இல்லை அப்படிங்கிற சில பேர் சொன்னாங்க. இந்த விஷயத்தை எடுத்து நிறைய பேர் பேசினாங்க. இன்று வந்து முற்றுகை பண்ணியிருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க, பெரியார் ஆதரவாளர்கள் பண்ணியிருக்காங்க. மக்கள் பெரியாரை பற்றி தப்பாக பேசுனாங்கன்னு மக்கள் வெகுண்டு எழுந்தால் தான் பயப்படுவாங்க எல்லா அரசியல்வாதிகள். யாருமே வந்து அடுத்த முறை நம்ம பேசினா பயம், இல்லை மக்கள் எதிராகிட்டாங்க, நம்ம ஒரு கட்சி வச்சுருக்கோம், மக்களுக்கு எதிரான ஒரு செயல்பாடில் நம்ம இறங்குனா வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்னு. மக்கள் யாரும் இல்லை, பெரியாரிய ஆதரவாளர்கள் வந்து கொஞ்சம் பேர் கூடி எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இன்றைக்கி அந்த இது நடந்தது. பெரியார் அப்படி சொன்னாரா சொல்லலையா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நானும் பல புத்தகங்கள் படிக்கிறேன், இதுலேயும் பெரியார் அப்படி சொன்னதாக தெரியல.
சரி, பின்ன எதற்கு பெரியாரை வச்சு? இல்லை, எனக்கு ஒரு விஷயம், இது எல்லா மக்களுக்குள்ளேயும் இந்த விஷயம் தோணியிருக்கும், ஏதோ ஒண்ணு திசை திருப்புறதுக்காக இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்களா?
இல்லை, திசை திருப்பதி இல்லை. இப்போ இப்போ சீமானை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தத்தோடு அரசியலை முன்னெடுத்திருக்காரு. அவர் பெரியாரை ஆ ஆதரிச்சாவோ ஆராதனை பண்ணாவோ அவருக்கு பின்னடைவு அவர். அப்போ பெரியாரை எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணி ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் பெரியாரை எதிர்க்கிறார். பெரியாரிஸ்டுகள் வந்து என்ன தவறுன்னு சொன்னீங்கன்னா, பெரியார் இறந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது. பெரியார் இறந்த ஒரு ஒரு அஞ்சாறு வருஷத்துலேயே இவங்க என்ன பண்ணாங்க, பெரியாருடைய கொள்கையில் பெரிய இரும்பு பெட்டியில் வச்சு பூட்டி சாவியை வந்து பெரியார் திடலே வச்சுக்கிட்டாங்க. கொள்கை வந்து மக்கள் மத்தியில் போகலை. பெரியாருடைய அதாவது அந்த பெரியார் காலம், அதன் பிறகு வந்த ரெண்டு மூணு தலைமுறைக்கு பெரியாரிய சிந்தனை அந்த இது வந்து இருந்தது மக்கள் மத்தியில். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சம் இப்போ இருக்கிற ஜெனரேஷனுக்கெல்லாம் பெரியாரை பற்றி பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை, புரிதல் இல்லை, எதுவுமே இல்லை, படிக்கிறதும் இல்லை யாருமே பெரியார் புத்தகங்களை, புரியுதுங்களா? அதனால் வந்து இது தவறு வந்து சீமானுடைய தவறு இல்லை, அது பெரியாரிய சிந்தனையாளர்களுடைய தவறு, குறிப்பாக திராவிட இயக்கத்தினுடைய தவறு. அதனுடைய விளைவை வந்து அதனுடைய பயனை இப்போ சீமான் அறுவடை பண்ணுறாரு அப்படி தான் நம்ம நினைக்கிறோம்.
எடுத்து சொல்றாருன்னு சொல்றீங்களா? சீமான் அவர்கள் எடுத்து சொல்றாரு.
இல்லை இல்லை அறுவடை பண்ணுறாரு. அவர் பெரியாரை எதிர்க்கிறார்.
ஓகே,
எதிர்க்கும் போது மக்கள் மத்தியில் ஒரு எதிர்ப்பே வரலையே, மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வரல, தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
சரி,
திமுக தலைவர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், காங்கிரஸ் தலைவர் எதிர்ப்பு தெரிவிக்கலாம், இது போன்ற தலைவர்கள் தான் பெரியாரை பற்றி எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே தவிர, ஆனால் மக்கள் மத்தியில் எதிர்ப்பு வந்தால் தான் அரசியல்வாதிக்கு பயப்படுவாங்க.
கண்டிப்பா.
மக்கள் மத்தியில் எதிர்ப்பு இல்லை, அது என்னவோ போட அப்படின்ட்டு தான் போகிறாங்க மக்கள். அது காரணம் வந்து திராவிட இயக்கத்தவர்கள் வந்து பெரியாரிய சித்தாந்தங்களை அவங்க அப்படியே இரும்பு பெட்டியில் பூட்டி அங்கே வச்சுக்கிட்டு அதை புத்தகங்களாக போட்டு சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும்.
சரி, ஓகே.
அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி பாருங்கள், இந்த போராட்டத்தை கூட பெரிய அளவுக்கு இல்லை. இன்றைக்கி பெரியாரை பற்றி அவ்வளோ கொச்சையாக பேசிட்டாருன்னா குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் திரண்டு இருந்தாங்கன்னா இன்னும் அந்த பெரியார் மாசு இருக்குடான்னு நினைக்கலாம் இல்லையா?
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
பார்த்தீங்கன்னா சொற்பமான நபர்கள் தானே அங்கே கூடியிருக்காங்க.
ஆமா.
அப்படிங்கும்போது பெரிய இது இல்லை இந்த விஷயத்துக்கே பெரிய. ஏன்னா பெரியாரை பற்றி இன்றைக்கி சீமான் பேசுகிறத விட திமுகவை நிறைய பேசிச்சு. திமுகவை பெரியார் எதிர்த்திருக்கார், பெரியாரை திமுக எதிர்த்திருக்கு, கடுமையான முறையில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
அதனால தான் பெரியார் கொள்கை கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன் சொன்னால் அந்த நேரத்தில் வந்து திமுக வந்து பார்ப்பனிய அடிமைகளாக மாறிட்டே போகிறாங்க.
பெரியார் வந்து திமுகவை சொல்லியிருக்கார், அண்ணாவையும் திமுகவையும் பார்ப்பன அடிமைகளாக மாறிட்டே போகிறாங்க அப்படின்னு. அப்போது இன்றைக்கி வந்து திமுக வந்து சீமான பார்ப்பன அடிமைகளாக மாறிட்டு போகிறாங்கன்றாங்க, பிராமண அடிமைகளாக மாறிட்டு போகிறாங்கன்னா. அப்போ ஒவ்வொரு நூற்றாண்டுலேயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம். அன்றைக்கி பெரியார் திமுகவை பற்றி சொல்லும்போதும் இன்றைக்கி திமுக சீமானை பற்றி சொல்கிறதும் ஒரே நேர்கோட்டில் இருக்குது.
ஓகே, மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
அதனால் திமுக இது பெரியார் எதிர்ப்பு என்பது ஏதோ சீமான் மட்டும்தான் இப்போ எடுக்கிறான்றதில்ல, திமுகவே எடுத்திருக்கு. முரசொலியில் பல கட்டுரைகள் வந்திருக்கு. கடைசியாக ஜெயலலிதா சாகும் வரையும் கூட அதிமுக ஜெயலலிதா கூட தான் வந்து திகவினுடைய தலைவர் வீரமணி, ஆசிரியர் வீரமணி வந்து துணையாக இருந்தார். அவங்களுக்கு வீரமங்கை பட்டம்லாம் கூட வழங்கினார் ஜெயலலிதாவுக்கு, புரியுதுங்களா? அதுலேயும் கூட திமுக பக்கம் வரல. ஜெயலலிதா மறைஞ்ச பிறகு தான் இப்போ திமுகவுக்கு ஆதரவான நிலையில் திக இருக்குது. அப்படி இருக்கும்போது இது ஏதோ சீமான் மட்டும்தான் பெரியாரை சொல்லிட்டாருன்றது இல்லை, சீமானை விட நிறைய பேசிட்டாங்க. ஏன் அண்ணாமலை வந்து பெரியார் சிலை உடைப்பேன்னு சொன்னார், ஏன் அமைதி காத்தாங்க இவங்க? சொன்னாரா இல்லையா?
அவர் தான் ஆதாரம் காமிக்கிறேன்னு சொல்லுங்க.
சரி, எச் எச் ராஜா வந்து பெரியார் சிலையை உடைப்பேன்னு சொன்னார், அப்போ ஏன் அமைதி காத்தாங்க பெரியாரிஸ்டுகள்? அன்னைக்கு எல்லாம் அமைதி காத்துட்டு இன்றைக்கி சீமான் சொன்னதுக்காக வந்து விட மாட்டோம், இது பண்ண மாட்டோம் அப்படின்னு குதிச்சாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியல. அதான் பார்க்கணும் அவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அதை அது அது ஒரு பக்கம் இருக்க வந்துட்டு தொடர்ந்து அந்த அண்ணா பல்கலைக்கழகத்தோட விவகாரம் வந்து இன்று வரைக்குமே யார் அந்த சார் அப்படிங்கிறது விஷயம் வந்து ஒரு ஏழு நாள்ல வந்து வெளியே வந்துடும் அப்படிங்கிற ஒரு பேச்சு பேசியிருக்காங்க.
இல்லைம்மா, அது அது வந்து நம்ம அன்னைக்கும் பேசணும், இன்றைக்கும் அதுதான் சொல்கிறோம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயத்தில் திமுக அரசு கோட்டை விட்டுச்சு. கோட்டை விட்டுச்சுன்னா அது யாரோ இருக்காங்க பேக்கப். ஏன் சொன்னால் ஒருத்தன் ஒரு ஏதோ ஒரு உணர்ச்சி வேகத்தில் கற்பழிக்கிறதுக்கும் ஒரு திட்டமிட்டு ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சு அந்த பெண்ணை பல பேருக்கு விலை பேசுகிறதை பார்த்தீங்கன்னு அது வன்மம். அது புரியுதுங்களா? வன்மமாக இல்லையா? அது பெரிய வன்மம். அப்போ இதேமாரி தான் நிர்மலா சீதா நிர்மலா தேவின்ற ஒரு பெண் வந்து பேராசிரியர்.
ம் ஆமாம் சார், ஆமாம். பள்ளிமா
அந்த பெண் என்ன பண்ணாங்க, இதேமாரி தான் வந்து என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு பெண்களை வந்து தன்வயப்படுத்தி அந்த பெண்களை வந்து தனக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கும் பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கும் அரசியல்வாதிக்கும், ஏன் அது கவர்னர் வரலையும் நீண்டுது. அந்த நேரத்தில் கவர்னராக இருந்தார்ல, அவருக்கு கூட அந்த பெண்ணுங்களை அனு பெண்ணுங்களை அனுப்புகிற வேலை அப்படின்னு அது விசாரணை விரிவுபடுத்தும் போது அவ்வளோ விஷயம் வந்தது. அதேமாரி தான் இப்போ இந்த விசாரணையை முடக்கிட்டாங்க, இதோடு முடிஞ்சிச்சின்ட்டாங்க. அப்போ இது ஆமாம், இதுக்கு பின்னாடி வந்து ஒரு இது இருக்குது.
க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்க. ஆ
இல்லாமல் வந்து ஏன் சொன்னால் பாதிக்கப்பட்ட பெண் அவளே புகார் சொல்கிறான், உயிரோடு தானே இருக்குது, செத்து போல இல்லை. அவள் என்ன சொல்கிறான், என்னை வந்து இந்த சார்கிட்டெல்லாம் போகணும் அந்த சார்கிட்டெல்லாம் போகணும் அப்படின்னு மிரட்டினா எனக்கு ஃபோன் பண்ணி அப்படின்னா.
அப்படி ஒரு ஃபோனில் அவங்ககிட்ட இல்லவே இல்லை, அப்படி அவன் யாரையுமே மிரட்டலை அப்படின்னு சொன்னால், அப்போ விசாரணை அதிகாரி சொல்கிறது உண்மையா, பாதிக்கப்பட்ட பெண் சொல்கிறது உண்மையா? பாதிக்கப்பட்ட தரப்புலேருந்து தான் நம்ம எடுக்கணும். இப்போ பாதிக்கப்பட்ட பெண் நேரடியாக குற்றம் சாட்டுதுன்னா அப்போ அவனை வந்து புலன் விசாரணை சரியாக பண்ணலன்னு அர்த்தம். அப்போ ஏற்கனவே அவன் திமுக இல்லையா, திமுக அப்படின்றதுனால இந்த வழக்கை இதோடு முடிக்க பார்க்குது திமுக.
சரி, இதுக்கு மு இதுக்கு முழுக்க முழுக்க வழக்க சீக்கிரமா முடிச்சதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்றீங்களா? திமுகக்குள்ள இருக்க ஆட்கள் தான் இதுல இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்றீங்க.
அவங்க தான் இருக்காங்க. அப்போ அவ்வளோ ஈஸியாக பொத்தி மூடி மறைச்சி இந்த விஷயத்தை முடிக்கிறது பார்க்குதுன்னா அப்போ திமுக இதுக்கு பின்னாடி திமுக இருக்குன்னு அர்த்தம்.
ஈரோடு கிழக்கு தேர்தல் அதிமுக வந்துட்டு நாங்க பங்கு பெறல அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் வேற. ஒரு பக்கம் வந்து அதிமுக பயந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் வந்துட்டு இல்ல அதிமுக வராம இருக்கிறது நல்லதுதான் அப்படிங்கறத சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்லை, அதிமுக வந்து என்ன பாவம் அந்த ஈரோடு மக்களுக்கு போன முறை முறை இந்த முறை ஒரு ஓட்டுக்கு பத்தாயிரமாச்சும் கிடைச்சிருக்கும்.
ம் கொடுத்தாங்களா சார்?
போன முறை அதே மாதிரி நிறைய கொடுத்தாங்க, காசு எக்கச்சக்கமான காசு கொடுத்தாங்க. இந்த மாதிரி அதிமுக களத்தில் இல்லைன்னும் போது அந்த காசு அவ்வளோ கொடுப்பாங்களான்றது தெரியல, கொஞ்சம் குறைச்சிருப்பாங்க திமுக. ஏன்னா போனாட்டி முந்நூறு கோடிக்கு மேலே செலவு பண்ணி தான் ஈவிகே எஸ் இளங்கோனை ஜெயிக்க வச்சாங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து திமுகவே களமாடுதுன்னு சொன்னால் இன்னும் கூடுதலாக செலவு பண்ணுவாங்க.
நாம் தமிழர் கட்சியும் அதுல பங்கு பெறுறாங்க.
ஆமாம், நாம் தமிழர் கட்சி பங்கு பெறுது. இப்போ இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இப்போது அதிமுக பிரதான எதிர்கட்சின்னு சொன்னால் அதிமுக தான். அதிமுக அங்கே தேர்தலை சந்திக்கலையும் போது அந்த ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா போகாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயம் தேர்தலுக்கு பிறகு தான் அது முடிவே தெரியும். இப்போ
வெற்றி யாருக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதே வெற்றி நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்குமா, மாற்றம் ஏதாவது இருக்குமா?
இல்லை, வெற்றி வந்து வெ வெற்றி வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் இருக்கும்.
ம் எதை வச்சு சொல்றீங்க?
ஏன்னு சொன்னால் இவங்க இடைத்தேர்தலில் ஏற்கனவே ஈரோடு நடந்த இடைத்தேர்தலும் பாருங்கள், விக்கிரவாண்டி நடந்த இடைத்தேர்தலும் சரி, முழுக்க முழுக்க அதிகார துஷ்பிரயோகம் திமுக வந்து பண்ணிச்சு.
ம்
அதிகார துஷ்பிரயோகம் ஒவ்வொரு தெருவுக்கு வந்து ஒரு அமைச்சர், நாலு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, அது இல்லாமல் கட்சியினுடைய முக்கிய பிரமுகர்கள்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தெரு தெருக்கு ஒரு டென்ட்டு மாதிரி போட்டுக்கிட்டு அவங்க பண்ண அந்த தேர்தல் இது இருக்குது பார்த்தீங்களா, பணி, இதெல்லாம் வந்து தேர்தல் விதிக்கு எதிரானது தானே. அப்போ விக்கிரவாண்டியில் கூட அப்படி தானே நடந்தது. அப்போ ஏற்கனவே ஈரோடில் நடந்தது. அப்போ இந்த தேர்தலும் அப்படி தான் நடக்குன்னு சொல்லிட்டு தானே எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்குது. அப்போது ஒரு இடைத்தேர்தலை எதிர்கட்சி புறக்கணிக்குதுன்னு சொன்னால் அப்போ மாநில ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசினுடைய தவறான முன்னுதாரணம் அது. நியாயமாக சுதந்திரமான தேர்தல் நடக்கலை அப்படின்னா தான் எதிர்கட்சிகள் புறக்கணிக்கும். அதை வந்து தமிழ்நாட்டில் நடந்திருக்குன்னு சொன்னால் அப்போ தமிழ் திமுக ஆட்சியில் நியாயமாக சுதந்திரமான தேர்தல் இடைத்தேர்தல் நடக்கிறது இல்லை, அநியாயம், அட்ராசிட்டி, பொருளாதாரம் கொடுத்து தேர்தலை இவங்க விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படின்றது தெரியும்.
கண்டிப்பா சார், நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு மதியம் பன்னிரண்டு மணிக்கு எல்ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.